போதைப்பொருள் வழக்கில் நடிகர் கிருஷ்ணாவிடம் நடத்திய விசாரணையில் மேலும் பல நடிகர் நடிகைகளுக்கு தொடர்பிருப்பதாக தகவல். நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் தொடர்மழையால் மூன்றாவது முறையாக நிரம்பியது பில்லூர் அணை. நான்கு மதகுகளில் தண்ணீர் திறப்பு. நியாய விலைக்கடைகள் அனைத்தையும் ஒரே துறைக்குள் கொண்டு வராதது ஏன் என anbumani ramadoss கே. வால்பாறை அருகே ஆறு வயது சிறுமியை தாக்கிக் கொன்ற சிறுத்தை கூண்டில் சிக்கியதை அடுத்து அதை அடர்ந்த வனப்பகுதியில் விட நடவடிக்கை. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வலுக்கும் கனமழையால் முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் நூற்று முப்பத்தி நான்கு அடியை நெருங்கியது. உதகையில் நூற்று ஒன்றாவது பிறந்த நாளை கொண்டாடிய ஆங்கிலேய மாடல் அழகிக்கு உறவினர்கள் நண்பர்கள் வாழ்த்து. விருத்தாச்சலம் அருகே எருமனூர் கிராமத்தில் கொடுக்கப்பட்ட இலவச வீட்டுமனை பட்டாக்களை அதிகாரிகள் பறித்துக் கொண்டதாக புகார். மேட்டூர் அருகே நங்கவள்ளி பகுதியில் மாங்கனி விலை சரிந்ததால் மரத்திலேயே பழுத்து அழுகிவிடும் நிலை, விவசாயிகள் வேதனை. திருவள்ளூர் மாவட்டத்தில் பேரம்பாக்கத்தில் கஞ்சா போதைக்கு அடிமையான தம்பியை தட்டி கேட்ட அண்ணன் வெடிகுண்டு வீசி கொலை. ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட் கழிவுகளால் எலான் மஸ்க் மீது வழக்கு தொடர மெக்சிகோ அரசு முடிவு.